மனமானது மிகவும் அதாவது ஒரு திடத்துடன் இருக்க வேண்டும், திட உறுதியுடன் செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கருப்பு நிற ஆடை என்பது முக்கியம். அந்த ஆடையானது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருப்பார்கள் அல்லவா? அது எதற்காக என்று சொன்னால் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான். வெள்ளை ஆடை அப்படிங்கிறது குருமார்களுக்கானதாக, அதாவது ஒரு குருவாக ஒரு ஆசிரியன் என்பவனுக்கு ஒரு யூனிஃபார்ம் அப்படிங்கிறத வெள்ளை ஆடை என்பதை வகுத்திருந்தார்கள். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நாம் அணியும் ஆடைக்கும் நம்முடைய வாழ்க்கையின் வெற்றிக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால் சர்வ நிச்சயமாக சம்பந்தம் இருக்கிறது என்பதுதான் அதற்கான நேரடியான பதில். நிச்சயமாக ஆடை என்பதும் நம்முடைய வெற்றியை தீர்மானிக்கும். ஆள் பாதி ஆடை பாதின்னு தானே சொல்லியிருப்பார். அப்படின்னா ஆள் பாதி ஆடை பாதினா நம்ம என்ன நினச்சிக்கிறோம்? ஆடைன்னு சொன்னால் ஒரு பகட்டான ஒரு கௌரவம் நிறைந்த ஆடையை அணிந்து கொண்டு போனால்தான் நமக்கு வந்து மதிப்பு கிடைக்குங்கிற மாதிரி தப்பாக நினச்சிட்டு இருக்கோம். அதுபோல் அல்ல. ஆடை என்பது நம்முடைய உடலோடு ஒட்டி உறவாடி கொண்டிருக்கிறது, நம்முடைய மனதையும் அது கட்டுப்படுத்துகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மனநிலையை அது வந்து நல்லபடியாக சீராக வைத்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உண்மையை உணர்ந்துதான் அந்த பள்ளிக்கூடம்னு வரும்பொழுது யூனிஃபார்ம் அப்படிங்கிறத வச்சிருப்பா தெரியுமா? எல்லோரும் ஒரே மாதிரியான மனநிலையிலே இருக்க வேண்டும், எல்லோரும் சமம்தான், எல்லோரும் ஒன்றுதான் என்கின்ற எண்ணமானது வர வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வாழ்விலே வெற்றி பெற முடியும் என்பதற்காகத்தான் ஸ்கூல்ல வந்து ஒரு யூனிஃபார்ம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கம்பல்ஷனாகவே வச்சிருக்கா. இந்த யூனிஃபார்ம் அப்படின்னு வரும்பொழுது நமக்கு யூனிஃபார்ம்டு ஃபோர்ஸஸ் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? அது நினைவிற்கு வந்துவிடும். அதாவது பாதுகாப்புத்துறை, காவல்துறை அப்படிங்கிறது வரும் இல்லையா? ஒரு காவல்துறை அதிகாரி அல்லது காவல்துறையிலே கீழ்மட்டத்திலே பணியாற்றக்கூடியவராக இருக்கட்டும் அல்லது உயர்மட்டத்திலே பணியாற்றக்கூடியவராக இருக்கட்டும், அவர்களுக்குன்னு ஒரு யூனிஃபார்ம்ங்கிறத வச்சிருப்பா தெரியுமா? எதற்காக அந்த யூனிஃபார்ம்ங்கிறத வச்சிருக்கா? இந்த நிறத்திலே தான் அவர்கள் ஆடையை அணிய வேண்டும், அந்த ஆடையானது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருப்பார்கள் அல்லவா? அது எதற்காக என்று சொன்னால் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான். எதிரியை அவர்கள் ஜெயிக்க வேண்டும். அதாவது மிலிட்ரி பர்சன்ஸ் பார்த்தா கூட அவர்களுக்கும் ஒரு ஆடையை யூனிஃபார்மாக கொடுத்திருப்பார். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார்கள் அல்லவா? அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மை என்னன்னு சொல்லி பார்த்தா, எதிரியை வெற்றி பெற வேண்டும் என்கின்ற நோக்கம்தான். இதைத்தான் வர்ணம் என்ற பெயரிலே பிரித்திருப்பார்கள். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிடுத்துன்னு சொல்லி பார்த்தோம்னா, வர்ணம்னு சொன்னா அது ஏதோ ஜாதி அப்படிங்கிற மாதிரி பெயரிலே திரிக்கப்பட்டு விட்டது. இது மிகவும் ஒரு கசப்பான ஒரு விஷயம். இதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். வர்ணம், அந்த வர்ணத்தார் என்று சொன்னால் அவர்கள் செய்கின்ற தொழிலை குறிக்கும் என்பதுதான் நிஜம். வெள்ளை ஆடை அப்படிங்கிறது குருமார்களுக்கானதாக, அதாவது ஒரு குருவாக ஒரு ஆசிரியன் என்பவனுக்கு ஒரு யூனிஃபார்ம் அப்படிங்கிறத வெள்ளை ஆடை என்பதை வகுத்திருந்தார்கள். இந்த வெள்ளை என்பது மன தூய்மையை குறிக்கும். மற்றவர்களுக்கு எவன் ஒருவன் கற்றுக்கொள்கிறான் மற்றும் தான் கற்றுக்கொண்ட விஷயத்தை மற்றவர்களுக்கு கற்பிக்கிறானோ, கற்றலும் கற்பித்தலும் அதற்குரிய யூனிஃபார்மாக அதற்குரிய நிறமாக வெள்ளையை வகுத்தார்கள். ஆக இந்த குருமார்கள் ஆசிரியர்கள் வெள்ளை நிற ஆடையை அணிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத வச்சார். அதே மாதிரி க்ஷத்திரிய தர்மம் என்று வரும் பொழுது, ஒரு போர் வீரன் என்று வரும் பொழுது, ஒரு காவலாளி என்று வரும் பொழுது அவன் சிகப்பு நிறம் சார்ந்த உடைகளை அணிந்து கொள்ள வேண்டும் சொன்னான். ஏனென்றால் அவன் அடிக்கடி ரத்தம் என்பதை பார்த்து கொண்டே இருப்பான். ஒரு சிகப்பு நிற ஆடை என்பது க்ஷத்திரிய தர்மத்திற்கு உரியது அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு வச்சார். அதே மாதிரி பச்சையும் மஞ்சளும் வைசிய தர்மத்திற்கும், அடிமட்ட தொழில்களை செய்பவர்களுக்கு அவர்களுக்கு கருப்பு நிற வர்ணத்தையும் பிரித்து வைத்திருப்பார்கள். அந்த யூனிஃபார்ம் அப்படிங்கிறத போட்டுக்கும் பொழுது அவர்களுக்கு அதற்குரிய மனப்பக்குவம் என்பது வந்து விடுகிறது. இது பிறப்பின் அடிப்படையில் அல்ல என்பதை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி சொல்கிறேன். பிறப்பின் அடிப்படையில் வர்ணம் என்பது பிரிக்கப்படவில்லை. அவரவர்கள் செய்கின்ற தொழிலினுடைய அடிப்படையிலே தான் வர்ணம் என்பது பிரிக்கப்பட்டது. கருமை ஆடை என்பதை எப்பொழுது அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், எப்ப கருமை நிறத்தில் ஆடை அணிஞ்சுப்போம்? ஒரு துக்ககரமான ஒரு நிகழ்ச்சிக்கு போறோம்னு சொன்னா ஒரு கருப்பு பட்டையை அணிந்து கொண்டு செல்வார்கள், அல்லது ஒரு கருப்பு நிற ஆடை அணிந்து கொள்வார்கள். இப்படி அணிஞ்சுக்கிறோம் சொன்னா மனமானது அழுத்தத்துடன் இருக்க வேண்டும். அந்த இடத்திலே நாம் கலங்காமல் தைரியத்துடன் செயல்பட வேண்டும். மனமானது மிகவும் அதாவது ஒரு திடத்துடன் இருக்க வேண்டும், திட உறுதியுடன் செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கருப்பு நிற ஆடை என்பது முக்கியம். ஆக நாம் செய்கின்ற செயலிலே எந்த ஒரு செயலை செய்ய போகிறோமோ அந்த செயலுக்கு ஏற்றவாறு ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி பெற முடியும். எதற்காக என்று சொன்னால் அந்த ஆடையானது நம்முடைய உடம்போடு ஒட்டி கொண்டிருக்கின்றது. அந்த ஆடையிலே இருக்கின்ற நிறமானது என்ன பண்ணும்னு சொன்னால், இது போக பருத்தி ஆடை பட்டாடை எல்லாம் பிரிக்கிறா இல்லையா, அந்த பருத்திக்கு என்று ஒரு தன்மை என்பது உண்டு. பட்டாடையை எப்பொழுது அணிந்து கொள்வோம்? ஏதோ ஒரு விசேஷ நாளில் மட்டும்தானே போட்டுப்பா. ஏதோ ஒரு கல்யாணம் காட்சின்னா பட்டு ஆடை அணிந்து கொள்வார்களே தவிர சாதாரணமாக தினசரி பட்டாடைகளை யாராவது அணிந்து கொள்வார்களா? தினசரி பருத்தி ஆடைகளைத்தான் அணிந்து கொள்ள வேண்டும். அதற்குரிய தன்மை என்பது நம்முடைய மனதை செம்மைப்படுத்துகிறது, மனதை சரியான முறையிலே வழிநடத்துகிறது. அதுபோக அந்த நிறங்களானது அந்தந்த கிரகங்களினுடைய தன்மையை ஈர்த்து நமக்குள்ளாக கொடுத்து நம்மை சரியான வழியிலே செயல்படுத்தி வாழ்க்கையிலே வெற்றி பெற வைக்கிறது என்பதுதான் நிஜம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.